அன்பிற்கினிய குழந்தைகளே, இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கான பதிவு. தமிழில் சிறார் இலக்கியம் என்ற புத்தகத்திலிருந்து ஒரு வினா. மாநாடு என்ற கவிதையில் இடம்பெறும் கருத்துக்கள். மாநாடு என்றால் சிறு வயதில் சிறுவர்களெல்லாம் ஒன்றாக கூடி ஒரு இடத்துல நம்ம சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டெல்லாம், நீ இது விளையாடுவியா, நான் இந்த விளையாட்டு விளையாண்டேன்னு சொல்லி அந்த விளையாட்டை பற்றி ஒருவருக்கொருவர் கேட்டு ரசிக்கிற அந்த இடம்தான் மாநாடு. ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் நடக்குமா அந்த மாநாடு, இருட்டு வரைக்கும் நடக்குமா அந்த மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து நம்ம என்னென்ன போட்டியெல்லாம் முதலிடம் பெற்றோம், என்ன பரிசு பெற்றோம் என்று ஒவ்வொருத்தராக சொல்ல பிற குழந்தைகளும் கேட்டு ரசிப்பார்களாம். நாங்கள்லாம் சின்ன வயசில் வந்து கடற்கரையில் போய் உப்பளத்தில் விளாண்டிருக்கோம், அது தெரியுமா? கடற்கரையில் போய் மணல் வீடு கட்டணுன்னே அது என்னுடைய நண்பன் வந்து கலைச்சிட்டு போயிடுவான் அந்த மணல் வீடு. அந்த விளையாட்டெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் என்ன செய்வோம், ஒரு சுருக்கு போட்டு வீசி வேலியில் இருக்கிற ஓணானை பிடித்த கதை உனக்கு தெரியுமா? அந்த ஓணானை பிடிச்சி ஓணானுடைய வாயில் புகையிலையை வைத்து அதுக்கு மயக்கம் வருதான்லாம் பார்த்து ரசிச்சிருக்கோம். இந்த கதையெல்லாம் எங்கள் மாநாட்டில் நாங்கள் பேசியிருக்கோம், உனக்கு தெரியுமா? சின்ன வயசில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், எருமை மாடு மேலே ஏறி அதை முதுகில் ஏறி சவாரி போன கதை உனக்கு தெரியுமா? அதை நாங்கள் சாகசமாக நாங்கள் எருமை மாட்டு மேலே ஏறி நாங்கள் போகிறது எல்லோரும் நாங்கள் ஏதோ பெரிய சாகசம் செஞ்ச மாதிரி பார்ப்பாங்க. அதெல்லாம் எங்கள் மாநாட்டில் நாங்கள் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம், மரத்தில் தென்னை மரத்துலேயோ பனை மரத்துலேயோ கலையத்தை இறக்கி அதிலுள்ள பதநீரை நாங்கள் பருகி மகிழ்ந்திருக்கிறோம். அந்த கதையெல்லாம் எங்கள் மாநாட்டில் பேசப்பட்டது. சின்ன வயசில் நாங்கள் எல்லாரும் ஒன்றா கூடி தூண்டில் போட்டு மீன்களை பிடித்து மகிழ்ந்திருக்கிறோம். அந்த கதை தெரியுமா உனக்கு? அப்புறம் நாங்கள் வில்லம்புலாம் செஞ்சு வில்லம்பை விட்டு விளையாடி இருக்கோம், அந்த கதை தெரியுமா? நாங்கள் எல்லாம் ஒரு குச்சை வச்சு பக்கத்து வீட்டு கொல்லையில் உள்ள மாமரத்தில் அந்த மாங்காயை பறித்து தின்று மகிழ்ந்திருக்கிறோம். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? பனை மரத்திலே நொங்க பறித்து அதை பங்கிட்டு தின்றிருக்கிறோம். அதை பங்கிட்டு தின்ற பிறகு அந்த பனை நொங்கனுடைய மட்டையில் பனங்காய் வண்டி செய்து மகிழ்ந்து ஓட்டி இருக்கிறோம். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? தெரு தெருவாக பனங்காய் வண்டியை ஓட்டிட்டு தெரு தெருவாக போயிருக்கோம் சின்ன குழந்தையில. இதெல்லாம் பற்றி இந்த மாநாட்டில் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறோம் என்று பழங்கதைகளெல்லாம் சொல்லி சொல்லி மகிழும் அந்த கதை தான் இந்த மாநாட்டில் நடந்தது. பிறகு பனங்காய் வண்டி ஓட்டினோம், சைக்கிள் டயர் ஓட்டி மகிழ்ந்திருக்கிறோம், பட்டம் விட்டு மகிழ்ந்திருக்கிறோம். பனங்காய் வண்டியும் பட்டமும் இப்போ இல்லாமல் எல்லாரும் கைபேசியோடு தான் அலைகிறோம்.
நாமெல்லாம் சிறு குழந்தையில இது போன்ற விளையாட்டுகள்லாம் விளையாடி மகிழ்ந்திருக்கிறோம். கிட்டிப்புல்லு விளையாண்டிருக்கிறோம். கல்லாங்கல்லாம் தாப்புட்டி காசுக்கு ரெண்டு தாப்புட்டி என்ற விளையாட்டு விளையாடி இருக்கிறோம். ஓடி விளையாடிருக்கிறோம், ஒளிஞ்சு விளையாடி இருக்கிறோம். இந்த விளையாட்டெல்லாம் நாங்கள் சிறு குழந்தையில விளையாடுறதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம் இந்த மாநாட்டில். அப்போ வந்து தாத்தா பாட்டி எங்களை வீட்டிற்கு அழைத்தது காதில் விழுந்தது. கதையும் சிரிப்பும் அத்துடன் முடிய எங்கள் மாநாடு கலைந்து அனைவரும் வீட்டிற்கு சென்று விட்டோம் என்பதுதான் மாநாடு என்ற கவிதையில் இடம்பெறும் கருத்துக்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாய்க்கடி நந்திவர்மன் கதை சுருக்கத்தை சொல்கிறேன். நாய்க்கடி நந்திவர்மன் என்றவுடன் அந்த நாய்க்கடியால், வெறி நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட ஒருவருடைய கதையை சொல்வதாக அமைகிறது. வெறி நாய் கடிப்பது என்பது ஒரு விபத்து. அதற்கு முறையான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டால் உயிர் பிழைக்க முடியும் என்பதே இக்கதைக்கான கருவாக அமைகிறது. இந்த கதாபாத்திரங்கள் வந்து விக்ரமாதித்தன், வேதாளம், நந்திவர்மன் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு இறந்தவன், லூயிஸ் பாஸ்டர் அப்படிங்கிறவர் வெறி நாய்க்கடிக்கு மருந்து கண்டுபிடித்தவர், ஜோசப் ஃபீல்டர் வெறிநாய்க்கடியிலிருந்து முதன் முதலில் உயிர் பிழைத்தவர். இந்த கதை எப்படி அமையுது அப்படின்னாக்கா, அந்த நந்திவர்மன் என்பவன் ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும்போது என்ன செய்கிறான் அப்படின்னா, அவன் அங்கே படுத்திருக்கிற ஒரு வெறி நாயை காலால் மிதித்து மிதித்து விடுகிறான். அந்த நாய் வந்து அவனை கடித்து விடுகிறது. அவன் உடனே என்ன செய்யணும், அந்த நாய்க்கடியினுடைய அந்த பாதிப்பு அவனுக்கு தெரியவில்லை. அவன் வந்து அதை வீட்டில் சொல்லியிருக்கணும் பெற்றோர் இடத்துல. அந்த நந்திவர்மன் சொல்லலை வீட்டில் வந்து அவனுடைய குதிகாலில் அந்த நாய் கடித்து விட்டது. அந்த கடியை வாங்கிய நந்திவர்மன் தந்தை வந்து நம்மளை திட்டுவாரோ என்று நினைத்து மறைத்து விட்டான். சில நாட்களுக்கு பிறகு அவனுக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட நாயாகவே மாறிவிட்டதை அறிந்து ஊரே அதிர்ச்சி அடைந்தது. அந்த அவனை கடித்த நாய் 2 நாளில் இறந்து விட்டது. நம்ம உங்கள் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, நாயை வந்து நாய் கடிச்சிருச்சுனாக்கா அந்த நாய் உயிரோடு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டே இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த நாய் ஓரிரு தினங்களில் இறந்துருச்சுன்னா அது வெறி நாயின்னு அர்த்தம். அப்போ அந்த கடி வாங்கிய அந்த மனிதர் முறையான வைத்தியம் செஞ்சுக்கணும், இல்லைன்னா அவரும் இறந்துருவார். அந்த நாய் என்ன படிச்சு நந்திவர்மனை கடித்து விட்டு 2 நாளில் இறந்து விட்டது. நாயை போலவே மாறிவிட்டான் நந்திவர்மன். அவனை என்ன பண்ணாங்க, ஒரு அறையில் போட்டு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கட்டி வச்சிட்டாங்க. அவனுக்கு வந்து 2 வாரத்திலே அவனுக்கு இறந்து போனான். அவன் இறந்தது விதியா காலமா என்று தெரியவில்லை. அவன் விதியால் இறந்தானா? அது ஒரு விபத்து தான். அது எப்படி விதியாக இருக்க முடியும்? அவன் வந்து அந்த வெறிநாய் கடிக்கு வந்து ஒரு மருந்து இருக்குது, தடுப்பு மருந்து இருக்குது. அது அவங்களுக்கு தெரியல. அந்த பையன் வந்து மறைச்சிட்டான் வீட்டில் வந்து. அது போன்று யாரும் மறைக்கக்கூடாது என்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் அந்த கதையை அமைஞ்சிருக்கு. வெறிநாய் கடித்தால் உடனே வீட்டில் உள்ளவர்களை சொல்லணும், அவங்க போய் உடனே மருத்துவர்கிட்ட சொல்லணும்.
அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, மருத்துவர்கிட்ட செல்லலைனாக்கா அவங்க நாய் போலவே வாயிலேருந்து இந்த உமிழ்நீர் வந்து சுரக்கும். அவங்களால அதை விழுங்க முடியாது. இந்த வைரஸ் வந்து 2-3 வாரங்களுக்குள்ளே அவங்கள பாதித்து அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை மோசமாக பாதித்து அவங்க இறந்து போடுவாங்க. அதனால் உடனே என்ன செய்யும், அதனுடைய அறிகுறி என்ன செய்யும்னா, முதல் 2 வாரங்களில் வந்து புண்ணில் வந்து எரிச்சல் ஏற்படுமா, தசைகள்லாம் மரத்து போயிடும், மூளையை பாதிக்கும். அவங்க என்ன செய்வாங்க, அந்த நாய் போல் வெறி தொடங்கி சிரமப்பட்டு குரல் வளை நாளங்கள்லாம் துடிப்பதால் வாயை அவங்களால மூடவே முடியாதாம். அதீத தாகம் எடுக்கும், தண்ணீரை கண்டால் அருவருப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அப்படியே சொல்லி அப்படியே இருந்து அவங்களுடைய முதுகெலும்பு தண்டுவடத்திலிருந்து அந்த ஒரு நீர் சுரந்து அது போய் என்ன செய்யும் அப்படின்னாக்கா அவங்களுடைய மூளையெல்லாம் பாதித்து நாய் போலவே மாறிடுவாங்க, அவங்க இறந்து படுவார்கள் என்பதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கிட்டு, அதனால தான் நம்ம கிராமத்தில் நாய் கடிச்சவங்க உடனே நம்ம வந்து அரசு மருத்துவமனைக்கு சென்றாக்கா அங்கே தொப்புளை சுற்றி 16 ஊசி போடுவாங்க. அது வந்து மிகவும் பாதுகாப்பானது. வெறிநாய் கடிக்கு நம்ம உடனே என்ன செய்யணும், தொப்புளை சுற்றி 16 ஊசி போடுவாங்க. இப்போல்லாம் நவீனமாக 2 3 அது மாதிரிலாம் வந்துடுச்சு இப்போல்லாம். அது போட்டுக்கொள்வது பாதுகாப்பானது. அது போட்டுக்கொள்ளாததால் தான் நந்திவர்மன் இறந்தான். ஆக இந்த கதையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்வது, வெறிநாய் கடித்தால் உடனே மருந்து இருக்கிறது. மருத்துவரை நாடி அதற்கான உரிய மருந்தை உட்கொண்டால் அந்த இறப்பிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதே கதை சுருக்கமாக நாய்க்கடி நந்திவர்மன் கதை அமைகிறது. குழந்தைகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.